தெரியுதா?
பாதி வயசு தூரம் தான் வந்திருக்கல, வா போலாம். இந்த நேரம்லாம் மேல இருந்தா அருமையா இருக்கும்னு சொல்றேன். அதுதான் எங்க விட்டானுங்க உடலையே தான்.
நான் வந்துட்டாங்க, ஏறிங்க போயிட்டு இருக்கோம்.
அதை தான் சொல்றேன்.
திண்ணீர் அங்கே நிறையா போட்டு வச்சுருப்பாங்க, நாங்கள் எடுத்துன்னு வருவோம், பார்த்துக்குறோம். என்னது
கேட்டியா?
எதுக்கு?
நான் கொடுத்துக்கிறேன். வரும்போது சர்க்கஸ் விட்டு வந்துடலாம்.
ஐரா
சீப்பச்சிரா
ரொம்ப முக்கியம் இப்போ சீப்புனா. இப்படி ஏறினா தானே மூஞ்சி தெரியும், நம்ம மூஞ்சி.
2 கிலோமீட்டர் பையா. ஐயோ, அது செல்ஃபி எடுத்துட்டு போயிடலாமே.
அது வீடோட இது.
செல்ஃபி
ஏறி வாத்தல, ஏறி வாத்தல. எங்கேருந்து ஏறு?
தலா, அது மேலே ஏறிங்களா? தலா அது மேலே ஏறிங்களா?
எங்கே ஏறி நிற்கிறோம் நான்? ஏன் அப்படியே தள்ளி விட்டுறேன்றியா? வேலை முடிச்சிடுறேன்றியா?
தள்ளியே விட மாட்டா, நீயே ஊந்துருவ. இருந்தாலும் வந்து
ஐ செம்மையாக இருக்குதா?
நாகராஜ்
அவ்வளோதான்.
போற முடியாது.
அது போகிற வழி தலை செம்மையாக இருக்குதே பிளேஸு. இவனை தான் எடுத்துக்கினே இருக்கணும். நீ ஏதாவது என்ன வேணால் பண்ணு, நான் எடுத்துக்கினே இருக்கணும் அவனை.
அந்த அந்த கிளாஸ்ல
ஸ்பீக்கர் யாருன்னு தெரியலையா போயிடுச்சு ஸ்பீக்கர்.
வேணுங்கண்ணா.
இங்க
எத்துக்குச்சா?
இல்லை இல்லை இல்லை, அது பிஸ்கட்டு நினச்சிச்சே.
சொல்லிட்டு வைக்க மாட்டியா நீ?
நீ மாடை வச்சுட்டு போவாரா?
வாட்டான
போதும்.
இது இப்பதான் ஒரு போட்டோ நான் எடுக்கிறேன்.
டேய் இப்போ என்ன மழையை தெரியும், மழை பார்க்குறது
இல்லையா? அது மாமா நிற்கிறேன்னு நான்.
மேக மாரி இருந்துக்கிறது.
பேக்ரவுண்ட் தெரிஞ்சா நல்லா இருக்கும்.
தெரியல தானே பேக்ல
பேக்ரவுண்ட் தெரியல, அப்படியே வெள்ளையா தெரியுது, அவ்வளோதான்.
பேக்ரவுண்ட் தெரில தான்டா, இந்த இது மட்டும் தான் தெரியுது.
அவ்வளோ பனி இருக்குது.
கிராஸ் ஆகும்போது கரெக்டாக வந்து பிக்சர்
ஓஹோ, இதில் தான் ஏறுதா?
டக்குன்னு கிராஸ் ஆகிடும். நின்று நான் எடுத்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும் சார் பிக்சர் ஃபோட்டோ.
என்னதுடா
அந்த பிக்சர் தான் ரேர். அங்கே எடுக்கும்போது ஏதாவது ஒன்று நடுவில் மாட்டோம். அது வந்து கீழே நில்லுங்களா நிற்கிறீங்க.
இதா?
சரிவா, ஏறு வாங்க.
ஏறா, அவனும் வந்துட்டான், ஒன்றா ஏறலாம்.
எடுக்கல எடுக்கல.
என்னத்த எடுக்கிறான்? வீடியோ தான் எடுத்துட்டு போனான் லைட்டாக.
நமஸ்காரம்.
ஆ பேசுங்க.
என்னடா சிபால் புதுசா இருக்குது இடம்.
எங்கே பார்த்த மாதிரியே இருக்குமே.
என்ன இது சரஸ்வதி இருக்கும்.
பார்த்து பார்த்து.
ஒரு தான் போவோம். ஒரு சிலர் வந்து பெஞ்சு பெஞ்சு இறங்குவாங்க.
கையை புடிச்சு புடிச்சு போறது.
மொதல் வரப்போ ரைட்ல ஏறி ரைட்ல இறங்கிட்டோம்.
நேரம் ஓ.
இப்போ தான் பகலில் ஏறி பகல்ல இறங்குறோம். ஏற இல்லை கூத்துட்டாங்க.
ஹலோ ஹலோ இல்ல இல்ல இப்பதான் ஹலோ பலா அக்கா மேல தண்ணி வருதுங்களா? ஆ தண்ணி இருக்குங்களா?
இது தாண்டி கடை இருக்குங்களாக்கா? கடை இருக்கு. கடையில வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. ஆ ஓகே. என்னம்மா வருதுண்ணே? ஒரு டைம் வந்துட்டு போயிட்டு ரிட்டர்ன் வர மாட்டியா?
ஓய்,
ஆஃப்லைன்னா அங்கே நெட் இல்லைண்ணே.
ஒன்றுமே தெரில.
சரி வா இறங்கு. கட் பண்ணாத, அப்படியே வச்சுன்னு வா.
வா, சூப்பர் பிளேஸாக இருக்குது. இங்கே இறங்குறது. வா, அப்படியே இறங்கும். சூப்பா, செம்மையாக இருக்கிறா சாமி.
Video cut. தூங்குனியா நைட்டு 1.5 மணி நேரம்? நான் 1.5 மணி நேரம் தூங்கினேன். நீ 1 மணி நேரம் எப்போ நான் தூங்கினேன்?
என்ன தல?
என்னத்துக்கு?
ஆ சார், மிளகுல சறுக்கு சுற்றுனாரு.
டேய் இறங்கிடும்டா. அப்புறம் அவனை ரெண்டு பேரும் ஓட்டானுவா. அப்புறம் நாம் தான் இருக்கிறோம். அப்புறம் சீராக போவோம் என்ன. ஸோ டயர்டு.
அப்போ தயார்னு என்ன ஒருத்தன் போட்டு.
நீ வரலையா? வா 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 பாட்டியா.
இங்கே தெரியுதுல்ல.
ஒரே வீட்டை கூட நாங்கள் கிளம்பி கொலக்கி போட்டு வா. போல் உன்னை என்ன கேவலம் பண்ணிட்டு போறாங்க.
மூணாவது இந்த நாலு டோல்கேட்டு. ஏய், அது எப்படி போகிறதுன்னு தெரியல. நேற்று டோல்கேட்டில் சண்டையா? ஆ.
ஏன்டா நீ அனுப்புன போட்டோ எதுவுமே கேலரியில் இருந்தது?
சரி. ஆ, சரி சரி. ஒரு 200 போட்டு வை. ஒரு 200 வண்டி போடு. ஏ, அந்த டோல்லாம் இல்லை, இங்கே ஸ்ரீபெரும்புத்தூர் டோலு. ஆ, ஆமாம் ஆமாம். காஞ்சிபுரம் போய் தான் போடணும்.
இது
காஞ்சிபுரம் செய்யாரே போடணும்.
பிச்சித்து பிச்சித்து குத்துரு. உடச்சித்து பாடுறா நகத்தால்.
அது வீணாகிற.
நகத்தை நகத்தை பிடிச்சி இப்படி பிடிங்கிச்சியா, இதாகிடுச்சு.
நானே ரொம்ப காலத்துல போறேன், ஓடி போயிடு.
வா. ஐயோ, நம்மளுக்கு தண்ணி இல்லையடா.
அவன் என்ன பாவம் செஞ்சேன் போ. கீழே போய் காலில் குடிச்சிடும். ஆ.
ரூமில் பத்து நாளும் எங்கே படுத்துருந்துருப்பேன். சொல்லு. என்ன?